அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட ஒருவனுக்கு தேவை துணையல்ல, துணிச்சல். ஒருவனின் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சியாக இருக்கும். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். விட்டுவிடாதீர்கள். ஆரம்பம் எப்போதும் கடினமாகவே இருக்கும். எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டிருக்கிறான் என்பதே உண்மை. மனதால் வலிமை கொள், உன்னை வீழ்த்த யாருமில்லை. முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை, முடியும் என எழுந்துவிட்டால் அதுவே சாதனை. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு நிச்சயம் வரும். நீ செல்லும் பாதைகளில் எதுவும் தடைகள் இல்லை என்றால் அது நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ சென்ற பாதை. அடுத்தவரின் பாதையை பின்பற்றாதே, உனக்கான பாதையை நீயே உருவாக்கு. ஆயிரம் பேரிடம் யோசனை கேள், ஆனால் முடிவை நீ மட்டுமே எடு. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. தளராத இதயம் உள்ளவனுக்கு இந்த உலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. வாழ்க்கை என்றால் வரும் ஆயிரம் துயர், அதை பொருட்படுத்தாமல் நீ தொடர்ந்து உயர். ஓடும்போது பின்னே பார்க்காதே, பார்த்தால் பின்னே இருப்பவன் முன்னே இருப்பான். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். நம் நிலை கண்டு கை கொட்டி சிரித்தவர்களை கைத்தட்டி பாராட்ட வைப்பதே வெற்றிகரமான வாழ்க்கையின் அடையாளம். எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து சென்று கொண்டே இருப்போம், சோர்ந்து விடாமல். வெற்றியாளர்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டதில்லை, ஏற்றுக்கொள்பவர்கள் என்றுமே வெல்வதில்லை. நன்றி, வணக்கம்.